பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வைத்தியநாதர் திருவடி சரணம். யோகம் சேனலை பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாதர் குருகுலத்திலிருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த் நன்றியோட அவங்களுக்கு இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் சொல்ல போகிறோம் அப்படின்னா, மூலம். இந்த மூலத்தினால பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப சிரமப்படுவாங்க. உட்கார முடியாது, தெரிஞ்சவங்கக்கிட்ட போய் பேச முடியாது, அந்த இடத்துல ஊறல் இருந்துக்கிட்டே இருக்கும், கையை வச்சு அந்த இடத்த சொரியணும் போல் இருக்கும். நிறைய இந்த பிரச்சனைகள் மாறி மாறி இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் மோஷன் போக முடியாது, மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மோஷன் போனால் ரத்தமாக வரும், இரத்த சொட்டுகள் வரும். அந்த இடத்துல சின்ன பரு மாதிரி சுற்றி சின்ன சின்ன அரும்பாக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோம் ரெமிடி அப்படின்னு சொன்னோம்னா, அம்மான் பச்சரிசி இலை ஒரு 30-50 இலை, ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல அம்மான் பச்சரிசி இலையை பறிச்சுட்டு வந்தால் தண்ணியில் அலசனையா, இல்லைன்னா வெறும் மண்ணாக இருக்கும். ஏன்னா தரையை ஒட்டி இருக்கிற தாவரம். அதனால் அதை நீங்கள் அலசாமல் சாப்பிட்டீங்கன்னா வெறும் மண்ணாக இருக்குன்ட்டு ஒரு மெல்லு மென்ன உடனே துப்பிடுவீங்க. சீரகம், வெங்காயம், அம்மான் பச்சரிசி இலை ஒரு 50, அந்த காம்போடு இருக்கிறது மிகவும் சிறப்பு. சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு 15 நாளில் மூலம் சரியாயிரும். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் கலர் துத்தி, அந்த துத்தியோட இலையை பறிச்சுட்டு வந்து விளக்கெண்ணெயில் வதக்கி இரவு ஆசன வாயில வச்சு கட்டினீங்க அப்படின்னா அந்த வேதனை தீரும். அந்த பரு மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். இதெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லையா, இதெல்லாம் எங்கேயா போய் நாங்கள் தேடுறது அப்படின்னா இதுக்கு நம்மக்கிட்ட 2 அற்புதமான மருந்து இருக்குது. இது வந்து உள்ளே சாப்பிட்ற சூர்ணம், இதுக்கு நம்ம தேன் கொடுத்துருவோம். இது ஒரு 1/2 டீஸ்பூன் சாப்பிடணும். இது வந்து லிஃப்ட் டாப் மூடி தான், திறந்து கையில் கொஞ்சோண்டு தட்டி இந்த தேனை ஊற்றி குழச்சி காலையில் ஒருக்க இரவு ஒருக்க சாப்பிடணும். சாப்பிட்டாங்கன்னா மேக்சிமம் ஒரு மாதம், ஒரு மாதத்தில் பைல்ஸில் ரத்தம் வர்றது இதெல்லாம் நின்றோம். இது வந்து அந்த பைல்ஸ்னால் உள்ள இடத்துக்கு போடுற களிம்பு. இந்த களிம்பை வந்து இரவு மட்டும் போடணும். இரவு போட்டு காலையில் குளிக்கும்போது கொஞ்சோண்டு வெந்நி, அந்த வெந்நியில் மஞ்சள் பொடி போட்டு கழுவுனாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா வெறும் வெந்நி வச்சு கழுவிடலாம். ஒன்றும் நேரம் இல்லைன்னா வெறும் பச்சை தண்ணியில் குளிக்கும்போது சோப்பு போட்டு கழுவிட வேண்டியதுதான். இப்படி செஞ்சாங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே மூலத்துக்கு வந்து நிரந்தரமான தீர்வு இருக்குது.
மூலம் வந்துருச்சு, நமக்கு இது தீருமோ தீராதோ, ஆப்ரேஷன் பண்ணணுமோ வைக்கணுமோ அந்த மாதிரி பயமே தேவையில்லை. ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே நிரந்தரமாக இதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு இருக்குது. இந்த மருந்து தேவையானவங்க டிஸ்பிளேல கீழே போகிற நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோகம் சேனலை எல்லோரும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை நிறையா பேருக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். வைத்தியநாதர் திருவடி சரணம்.